வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சேலம் பக்கத்தில் ஒரு 2 HP solar water pump போர்வெலுக்கு installation பண்ணி கொடுத்துருந்தோம். நாங்கள் இங்கே வந்து பார்த்திங்கன்னா 2 HP solar water pump வந்து ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சரில் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஷீட்டு மேலே போட்டு கொடுத்துருக்குறோம். இங்கே நாம் பயன்படுத்தி கொடுத்துருந்த பேனல் எல்லாமே மோனோ பெருக்கு பேனலு. தென் வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு வந்து 4M motor, drive 4M drive. இது போக வந்து பார்த்திங்கன்னா 20 அடி உயரத்துக்கு வந்து இடிதாங்கி அமைச்சு இந்த இன்ஸ்டாலேஷனை பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஃபுல் மழை கூறாப்பாக தான் இருக்குது. ஒரு வெளிச்சமே பெரிய வெயிலோ இல்லை, இருந்தாலும் நல்ல முறையில் உங்களுக்கு வந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் solar water pump நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் விவசாயிகளுக்கு. உங்களுக்கு உங்கள் இடங்களில் சோலார் மோட்டார் அமைக்கணும்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் வந்து கேடெக் சோலார் திருநெல்வேலியிலேருந்து இந்த ப்ராஜெக்ட் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்பில் இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு விவசாயிக்கு ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். மழைக்காலங்கள்லேயும் இந்த சோலார் மோட்டர் இயங்குதுன்னா இதுக்கு காரணம் நம்ம பயன்படுத்துகிற PMSM technology motor தான். வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.